வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவி லஞ்ச் பிரேக் செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் கஜிதா திருநாவுக்கரசு. கனடா பிரம்டன் நகரில் நிர்மாணிக்கப்பட்டுள்ள தமிழின அழிப்பு நினைவகம் தொடர்பில் கனடாவின் மத்திய அரசுடன் ராஜதந்திர மட்டத்தில் பேச்சுவார்த்தையில் ஈடுபட தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறான நிலை இனிவரும் காலங்களில் ஏற்படாமல் இருப்பதை தடுக்கும் பாரிய பொறுப்பு அரசாங்கத்துக்கு உண்டு என பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அருண் ஜெயசேகர தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் நேற்று விசேட கூற்றை முன்வைத்து உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் தொடர்ந்து உரையாற்றுகையில், இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஐந்து பத்தாம் தேதி அன்று கனடாவில் பிரம்டன் நகரில் நிர்மாணிக்கப்பட்டுள்ள தமிழின அழிப்பு நினைவகம் தொடர்பில் பாதுகாப்பு அமைச்சர் சார்பில் இந்த விசேட கூற்றை முன்வைக்கின்றேன். இந்த நினைவகம் திறக்கப்பட்டுள்ளதை அனைவரும் அறிவோம். இந்த விவகாரம் தொடர்பில் நாட்டு மக்களுக்கு தெளிவுபடுத்துவது அரசாங்கத்தின் பொறுப்பாகும் என தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் நாற்பது சதவீதமான வேட்பாளர்களின் தகவல்கள் இதுவரையில் தேர்தல் ஆணைக்குழுவில் சமர்ப்பிக்கப்படவில்லை என்பதுடன் உடனடியாக அந்த தகவல்களை பெற்றுக் கொடுக்க நடவடிக்கை எடுக்குமாறு அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களை தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க வலியுறுத்தியுள்ளார். யூன் இரண்டாம் தேதியுடன் சபைகளின் பணிகளை ஆரம்பிக்க வேண்டியுள்ளதால் அதற்கு முன்னர் உறுப்பினர்களின் பெயர்களை வர்த்தமானியில் அறிவிக்க வேண்டியுள்ளதாகவும், வர்த்தமானியை வெளியிட்டால் மாத்திரமே சிக்கல் நிறைந்த உள்ளூராட்சி சபைகளில் தலைவர்கள் பிரதி தலைவர்களை நியமிக்க வேண்டி வரும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது ஊழல் எதிர்ப்பு தேசிய திட்டத்தின்படி அரசு நிறுவனங்களில் இடம்பெறும் சேவை வழங்கல் தொடர்பான விசாரணைகள் மற்றும் முறைப்பாடுகளை சமர்ப்பிக்க அந்த நிறுவனங்களில் உள் விவகார பிரிவுகளை நிறுவுவது ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் அறிவுறுத்தலின் பேரில் வெளியிடப்பட்ட ஜனாதிபதி செயலக சுற்றறிக்கையின் அறிவுறுத்தல்களை நடைமுறைப்படுத்தி வருவதாக அமைச்சு தெரிவித்துள்ளது. அதன்படி பாதுகாப்பு செயலாளர் ஏர் வைஸ் மார்ஷல் சம்பத் துய்யகொந்தவின் தலைமையில் பாதுகாப்பு அமைச்சின் கீழ் ஒரு உள் விவகார பிரிவு நிறுவப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
முன்னாள் அமைச்சர் ஹெகலிய ராம்புக்வெல்லவின் மகன் ரமித் ரம்புக்வெல்ல வாக்குமூலம் வழங்குவதற்காக லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவில் ஆஜராகியுள்ளார். ஊழல் குற்றத்தை செய்ததாக லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவிற்கு கிடைத்துள்ள மூன்று முறைப்பாடுகள் தொடர்பாக கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர் ஹெகலிய ரம்புக்வெல்லவை எதிர்வரும் மூன்றாம் திகதி வரை மீண்டும் விளக்கமறியலில் வைக்க கொழும்பு பிரதான நீதவான் தனுஜா லக்மாலி நேற்றைய தினம் உத்தரவிட்டுள்ளார். அத்துடன் முன்னாள் அமைச்சர் ஹெகலிய ரம்புக்வெல்லவின் மகன் ரமித் ரம்புக்வெல்லவை சம்பந்தப்பட்ட வழக்குகளில் சந்தேக நபராக பெயரிடவும் நீதவான் லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவிற்கு அனுமதி வழங்கியுள்ளார். அதன்படி வாக்குமூலத்தை வழங்குமாறு நீதவான் பிறப்பித்த உத்தரவுக்கு அமைய சந்தேக நபர் ரமித் ரம்புக்வெல்ல இன்றைய தினம் லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவில் ஆஜராகியுள்ளார். அனுராதபுரம் மதவாச்சி பிரதேசத்தில் உள்ள கோழிப்பண்ணையொன்றில் வேலை செய்யும் இரு ஊழியர்களுக்கு இடையில் ஏற்பட்ட தகராறில் ஒருவர் அடித்து கொலை செய்யப்பட்டுள்ளதாக மதவாச்சி போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த கொலை சம்பவம் நேற்றைய தினம் காலை இடம்பெற்றுள்ளது. கொலை செய்யப்பட்டவர் மட்டக்களப்பு வந்தாறுமூலை பிரதேசத்தைச் சேர்ந்த ஐம்பத்தி எட்டு வயதுடையவராவார். இது தொடர்பில் தெரிய வருவதாவது, சம்பவத்தன்று கோழிப்பண்ணையில் வேலை செய்யும் இரு ஊழியர்களுக்கிடையில் தகராறு ஏற்பட்டுள்ளது. தகராறின் போது சந்தேக நபர் சக ஊழியரை அடித்து கொலை செய்துள்ளதாக போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதனை அடுத்து சந்தேக நபர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மதவாச்சி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இஸ்ரேலிய பிரதமர் நெதன்யாகுவின் திட்டத்திற்கும் காசாவுக்குள் கடந்த பதினோரு வாரங்களாக உணவு மற்றும் உதவி பொருட்கள் செல்ல விடாமல் செய்ததற்கும் கடும் கண்டனம் தெரிவித்து கனடா, பிரான்ஸ், இங்கிலாந்து ஆகிய நாடுகள் நேற்றைய தினம் கூட்டாக அறிக்கை வெளியிட்டிருந்தன. இந்நிலையில் காசா மீதான தாக்குதலுக்கு எதிராக பிற நாடுகளில் இருந்து வரும் புற அழுத்தத்திற்கு தங்கள் நாடு ஒருபோதும் அடிபணியாது என இஸ்ரேல் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது. மேலும் இஸ்ரேலுக்கான தடையற்ற வர்த்தக ஒப்பந்த பேச்சுவார்த்தையை ரத்து செய்வதாக இங்கிலாந்து அறிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. ஏறாவூர் மசூதியொன்றில் தனக்கு மரண அச்சுறுத்தல் விடுக்கும் துண்டு பிரசுரங்கள் விநியோகிக்கப்பட்டதாக பொதுபல சேனாவின் ஞானசார தேரர் செய்தியாளர் மாநாட்டில் தெரிவித்துள்ளார். சர்வதேச பயங்கரவாத அமைப்புகளுடன் தொடர்புடைய இஸ்லாமிய தீவிரவாதம் இலங்கையில் பரவுவது குறித்து சமீபத்தில் தான் தகவல்களை வெளியிட்டதை தொடர்ந்தே மரண அச்சுறுத்தல்கள் விடுக்கப்பட்டுள்ளதாக ஞானசார தேரர் தெரிவித்துள்ளார். பாதுகாப்பு அமைச்சின் செயலாளருக்கு இது குறித்து உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளேன் என தெரிவித்துள்ள ஞானசார தேரர், நாட்டில் தீவிரவாத நடவடிக்கைகள் மற்றும் மதப்பதற்றம் ஆபத்தான விதத்தில் அதிகரித்துள்ளதை இது வெளிப்படுத்துகின்றது என தெரிவித்துள்ளார்.
தமிழ் மக்களின் இருப்புக்கு அச்சுறுத்தல் என கூறும் தமிழ் கட்சிகள் அதனை பாதுகாப்பதற்குரிய திட்டங்களை முன்வைக்காமல் காவாலித்தனமான அரசியலை முன்னெடுத்து இனவாதம் பேசி வருகின்றன என்று கடற்றொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று நடைபெற்ற விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், கொடிய யுத்தம் முடிவடைந்து பதினாறு வருடங்களாகின்றன. எனினும் தமிழ் மக்களின் பிரச்சினைகள் எவ்வித மாற்றமும் கடந்த காலங்களில் தொடர்ந்தன. கடந்த செப்டம்பர் மாதத்துக்கு பிறகு இந்நிலைமை படிப்படியாக மாறி வருகின்றது. தமிழ் மக்களுக்கான நம்பகமான அரசாங்கம் உருவாகியுள்ளது. அவ்வாறான அரசாங்கத்துடன் தமிழ் மக்கள் கைகோர்த்து வருகின்றனர். யாழ் மாவட்டத்தில் எமக்கு ஒரு பிரதேச சபை உறுப்பினர்கள் கூட இருக்கவில்லை. இன்று எண்பத்தி ஒரு உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள் உள்ளனர். யாழ் உட்பட வடக்கில் வாழும் மக்களுக்கு இதயபூர்வமான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். உள்ளூராட்சி சபை தேர்தல் ஊடாக எம்மை மக்கள் உயர்த்தியே வைத்துள்ளனர் என தெரிவித்துள்ளார். ஹெவ்லோக் அடுக்குமாடி குடியிருப்பில் இருந்து கைப்பற்றப்பட்ட டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கியை வைத்திருந்த சந்தேக நபரான பெண்ணும் மற்றொரு பெண்ணும் வெள்ளவத்தை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்கள் நேற்று பிற்பகல் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர்கள் பத்ரமுலை மற்றும் கொழும்பு ஆறு ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த நாற்பது மற்றும் அறுபத்தி எட்டு வயதானவர்கள் என்று தெரிவிக்கப்படுகின்றது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் இன்றைய தினம் கல்கிசை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளனர். வெள்ளவத்தை போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். யாழ்ப்பாணத்தில் இரத்த வாந்தி எடுத்த குடும்பஸ்தர் ஒருவர் நேற்றைய தினம் உயிரிழந்துள்ளார். யாழ்ப்பாணம் கொழும்புத்துறை பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி இரண்டு வயதுடையவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த நபர் மது மற்றும் புகை பழக்கத்திற்கு அடிமையாகியுள்ளார். இந்நிலையில் நேற்று அதிகாலை நான்கு மணி அளவில் உடல் சுகையீனம் ஏற்பட்டு இரத்த வாந்தி எடுத்துள்ளார். பின்னர் காலை ஐந்து மணிக்கு யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சேர்ப்பிக்கப்பட்டுள்ளார். இருப்பினும் சிகிச்சை பலனின்றி பிற்பகல் ஒன்று முப்பது மணி அளவில் உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமச்சிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டுள்ளார். சாட்சியங்களை யாழ்ப்பாணம் போலீசார் நெறிப்படுத்தியுள்ளனர். உடற்கூற்று பரிசோதனைகளுக்காக சடலம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. கட்சி தலைவர்கள் நிலையியற் கட்டளைகளை மீறி கேள்விகளை எழுப்பியுள்ளதால் நிலையியற் கட்டளைகள் இருபத்தி ஏழின் கீழ் எழுப்பப்படும் கேள்விகள் தொடர்பாக கடுமையான நடவடிக்கை பின்பற்றப்படும் என்று சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன நேற்றைய தினம் அறிவித்துள்ளார். எதிர்க்கட்சி தலைவரும் கட்சி தலைவர்களும் சமீபத்தில் எழுப்பிய சில கேள்விகள் வாய்மொழி கேள்விகள் அல்லது ஒத்திவைப்பு நேரத்தில் கேள்விகள் வடிவில் எழுப்பப்பட்டிருக்கலாம். மேலும் கட்சி தலைவர்கள் சமீபத்தில் கூடுதல் கேள்விகளை எழுப்புவதன் மூலம் நிலையியற் கட்டளைகளை மீறியுள்ளனர்.
எனவே நிலையியற் கட்டளைகள் இருபத்தி ஏழின் கீழுள்ள கேள்விகள் நிலையியற் கட்டளைகளுக்கு கட்டுப்பட வேண்டும் என்றும் சபாநாயகர் கூறியுள்ளார். கடவுச்சீட்டு வழங்குதல் தொடர்பான சேவைகளை விரிவுபடுத்துவதற்காக குடிவரவு மற்றும் குடியகழ்வு திணைக்களத்திற்கு மொத்தம் நூற்றி எண்பத்தி ஆறு அதிகாரிகள் நியமிக்கப்படுவார்கள் என்று பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற விவகார அமைச்சர் ஆனந்த விஜயபால நேற்றைய தினம் பாராளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். நிலையியற் கட்டளை இருபத்தி ஏழின் கீழ் எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷன ராஜகருணா எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இலங்கை மின்சாரத்துறையின் மறுசீரமைப்பில் முன்னேற்றத்தை குறிக்கும் வகையில் முன்மொழியப்பட்ட மின்சார திருத்த சட்டம் மூலம் உத்தியோகபூர்வமாக வர்த்தமானியில் வெளியிடப்பட்டுள்ளது. புதிய சட்டமூலத்தின்படி முன்னர் இருந்த இலங்கை மின்சார சபையை பன்னிரண்டு தனித்தனி நிறுவனங்களாக பிரிப்பதை நோக்கமாக கொண்ட விதிகள் நீக்கப்பட்டுள்ளன. அதற்கு பதிலாக திருத்தப்பட்ட சட்டம் மூலம் இலங்கை மின்சார சபையின் நான்கு நிறுவனங்களாக மறுசீரமைக்க முன்மொழிகின்றது. இவை அனைத்தும் முழுமையாக அரசுக்கு சொந்தமானதாக அமையும். எரிசக்தி துறையில் செயற்றிறன் மற்றும் சேவை வளங்களை மேம்படுத்துவதற்கான சீர்திருத்தங்களின் விரைவு மற்றும் முக்கியத்துவத்தை வலியுறுத்தி சட்டமூலம் விரைவில் நாடாளுமன்றத்தில் அனுமதிக்காக சமர்ப்பிக்கப்படும் என்றும் அமைச்சு அறிவித்துள்ளது. கிளிநொச்சி மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் அவர்களின் தலைமையில் வீதி பாதுகாப்பு தொடர்பான கலந்துரையாடல் ஒன்று கிளிநொச்சி பிராந்திய சுகாதார சேவைகள் பணிமனை மாநாட்டு மண்டபத்தில் நடைபெற்றுள்ளது. குறித்த கலந்துரையாடலில் மாவட்டத்தில் உள்ள போலீஸ் நிலையங்களின் பொறுப்பதிகாரிகள், போக்குவரத்து போலீசார், மாவட்டத்தில் உள்ள திணைக்களங்களின் உத்தியோகத்தர்கள், முச்சக்கர வண்டி சங்க பிரதிநிதிகள், தனியார் பேருந்து உரிமையாளர் சங்க பிரதிநிதிகள் என பலரும் கலந்து கொண்டனர். உலகின் முதல் ஏஐ நகரத்தை அபுதாபி உருவாக்கி வருகின்றது. அதிநவீன தொழில்நுட்ப வசதிகளுடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டில் இந்த நகரம் யதார்த்தமாக மாறும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. செயற்கை நுண்ணறிவு மற்றும் அறிவாற்றல் தொழில்நுட்பம் மூலம் நகர்ப்புற வாழ்க்கையை மறுவரையறை செய்யும் குறிக்கோளுடன் இந்த நகரம் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இத்துடன் நமது லஞ்ச் பிரேக் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவி யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.